அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம 5PL logistics பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஆனால் வந்து நல்ல நிலையாக டெய்லி பேமெண்ட் தராங்க. 10 ரூபா இருந்தால் கூட நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்க முடியும் இந்த கான்செப்ட்டில். சரிங்களா? அதுவும் காலையில் விட்ரா கொடுத்தீங்கன்னா நைட்டில் வந்து ரிசீவ் ஆகும். இந்த கம்பெனியில் அரசியல் விடுமுறை நாட்களில் லீவு நாள், ஓகேங்களா, லீவ் விட்ருவாங்க. சண்டே ஆனால் லீவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் விடுமுறை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் நாள்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த நாட்கள்லாம் லீவ் விட்ருவாங்க. மற்ற நாட்கள்லாம் பேமெண்ட் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 விட்ரா பக்கமாக 17 பக்கமாக எடுத்துருக்கோம் விட்ரா. அதையும் நாங்கள் வந்து விட்ரா ப்ரூஃப்லாம் வந்து ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து சின்ன சின்ன பேமெண்ட்லாம் வந்து வந்துட்டுருக்கு இது வரைக்கும். ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நீங்கள் லாகின் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே கீழே வந்து 4 ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து முக்கியமான ஆப்ஷன்ஸ். ஸோ டேஷ்போர்டில் எப்பவுமே 0 தான் காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? நீங்கள் பேலன்ஸ் வச்சிருந்தா தான் வந்து காட்டிகிட்டு இருக்கும். நம்ம விட்ரா எடுக்க எடுக்க இங்கே 0 தான் வந்து வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வாலெட்டில் போகிறேன். வாலெட்டில் போயிட்டு எத்தனை விட்ரா கொடுத்துருன்னு நான் காட்டுறேன் பாருங்களேன். ஸோ வாலெட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாவே இது உள்ளுக்குள்ளே நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் எப்பயுமே உள்ளே லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து பேங்க் டீட்டில் இந்த அப்டேட் பேங்க்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணி உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்டேட் ப்ரொஃபைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் Registration பண்ணும்போது அது ஃபில் ஆகிடும். அப்டேட் பேங்க் டீட்டெயில் மட்டும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் 10 ரூபா இருந்தாவே நீங்கள் வந்து விட்ரால் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ நான் வந்து பாருங்கள் விட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. அதாவது இதில் 2 வாலெட்டாக பிரியுங்க. ஸோ நம்ம செல்ஃப் ஏர்னிங் எல்லாமே ஏர்னிங் வாலெட்டில் வந்து நிற்கும். So add to main balance சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த இடத்துல வந்துடும். ஸோ இந்த இடத்துல 10 ரூபா வந்தாவே நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த போனஸ் வாலெட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்ட் ரெஃபர் பண்ணும்போது ஸோ ஃப்ரீலேயே ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா நமக்கு வந்து 5 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு. இதே வந்து அவர் பேக்கேஜ் எடுத்தாங்கன்னா 10% கிடைக்கும், ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா இது 50 ரூபா வந்தால் நம்ம ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கொடுத்தா இந்த இடத்துல வந்துடும். ஸோ இப்போ 10 ரூபா இருக்கா, இப்போ கொடுத்தா வந்து வராது. ஏன்னா வந்து 50 ரூபா போனஸ் வாலெட் மட்டும், ரெஃபர் வாலெட் மட்டும் 50 ரூபா வந்தால் தாங்க பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. 50 ரூபா வந்தால் இந்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஆனால் இங்கே 10 ரூபா வந்தாவே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, எத்தனை விட்ரா எடுத்துருக்கேன்னு சொல்லி இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இதில் 10 தான் நம்ம ஹிஸ்ட்ரி வந்து காட்டும். ஆனால் நான் வந்து 16 விட்ரா மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16 விட்ரா நான் எடுத்திருக்கேன். அந்த பேமெண்ட் ப்ரூஃபும் ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி நான் போடுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு இருக்கு. நான் சின்ன பேக்கேஜ்லாம் இருக்கேன், அதனால தான் நான் சின்ன சின்ன அமௌண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் பெரிய பேக்கேஜ் வந்து போட போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் போட்டு காட்டுறேன். ஓகே, பெரிய பேக்கேஜ். ஸோ அதாவது நிறைய ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு உள்ளே. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஜாப் ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து எடுத்த பேக்கேஜ் வந்து இந்த 490 ரூபா பேக்கேஜ் எடுத்தேன். 50 கோடு வந்து நான் டைப் பண்ணணும். டெய்லி இன்கம் 10 இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ ஒன்றும் இல்லை, அவங்க கொடுக்குறத அப்படியே ட்ரை பண்ண போகிறோம். என்ன வேலைன்னு காட்டிடவா? ஸோ இந்த பேக்கேஜ் இப்போ கிடையாது. ஓகேங்களா? இது வந்து அசோசியேட் ஃப்ரீலான்சிங் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்கள் வந்து வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் வந்து இது வந்து இந்த பிளான் மட்டும் இப்போ கிடையாது. ஸோ இப்போ இதுக்கு அடுத்த பிளான் என்னென்னா இதை தான் நான் சூஸ் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ 2990 ரூபா பிளான். இதுலேயே 50 கோடி நம்ம டைப் பண்ண போகிறோம். டெய்லி ஏர்னிங் வந்து 50 ரூபா கிடைக்க போகுது. ஓகேவா?
50 ரூபா வந்தால் நம்ம டெய்லி வந்து விட்ரா பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம காலையில் விட்ரா கொடுத்தா நைட்டில் வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், ட்ரையல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ட்ரையல் நான் கிளிக் பண்ணுறேன். என்ன வேலைனா இதுதான் வேலை. ஸோ ஆரஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து ஆரஞ்சுன்னு சொல்லி நம்ம கொடுக்கணும். ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம டைப் பண்ணிப்போம், சரிங்களா? ஸோ அடுத்தது 5 kgன்னு கொடுத்துருக்காங்களா, அந்த 5 kg நம்ம கொண்டு வரணும். இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். 5 kg நான் செலக்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே 26ன்னு போட்டிருக்கு. இந்த 26 நான் வந்து கிளிக் பண்ணிட்டே இருக்கேன் பாருங்கள். இந்த 26 வந்து நம்ம கொண்டு வரணும், சரிங்களா? அவ்வளோதான், கொண்டு வந்தாச்சு. அது இன்வாய்ஸ் டேட் பாருங்கள், இன்றைக்கி டேட் தான் போட்டிருக்கு. நம்ம ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாவே ஓகே கொடுத்துடலாம். டேட் வந்து மேட்ச் ஆகிடும். ஸோ ஜென்ரேட் வந்து நம்ம கொடுத்துடலாம், அவ்வளோதான், ஓகேவா? இந்த மாதிரி வந்து 50 வாட்டி வரும். இது வந்து ட்ரையல் தான், 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது 50 வாட்டி வரும். 50 வாட்டி நம்ம டைப் பண்ணணும், அவ்வளோதான் டாஸ்க், ஓகேவா? ஸோ நான் வந்து இந்த பேக்கேஜ் எடுக்க போகிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே மேலே பாருங்கள், இங்கே ரீசார்ஜ்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் here marketing plan சொல்லியிருக்கா. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ண பேக்கேஜ் வந்து கார்டு தான் பார்த்துக்கோங்க. கோ டு கார்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க, சரிங்களா? ஸோ கோ டு கார்ட்டுன்னு கொடுத்துட்டு பே நவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அதாவது இங்கே வந்து ஒரு பேக்கேஜ் தான் செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது மணி புக்கும் இதுவும் லிங்க் ஆகுது. நீங்கள் ஆல்ரெடி வந்து ஏதோ செலக்ட் பண்ணி வச்சிருந்தா ஆட் ஆகிருக்கும். அதெல்லாம் வந்து இங்கே -1 இருக்கா, மைனஸை கிளிக் பண்ணால் அதுக்கு போயிடும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பேக்கேஜ் மட்டும் தான் காட்டுது. 2999 ரூபா நம்ம கட்டணும். ஸோ நான் வந்து பே நவுன்னு சொல்லி கொடுக்குறேன். உங்களோட மொபைல் நம்பர் கேட்குது இல்லையா, மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. ஓடிபி வரும், கெட் ஓடிபின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ நான் வந்து கொடுக்குறேன். ஸோ கெட் ஓடிபின்னு கொடுக்குறேன். ஓடிபி வந்து வருதுங்க, ஓகேவா? ஓடிபி வந்து நம்ம கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் சரியாக வந்து நீங்கள் போடணும், அவ்வளோதான், சரிங்களா? ஓடிபி சரியாக போட்டு வெரிஃபை ஓடிபின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து இங்கே பே நவ் அப்படின்னு சொல்லி கேட்குது பார்த்தீங்களா, பே நவ் சொல்லி கொடுத்துருங்க. ஸோ ஜிபேவா ஃபோன்பேவா பேடிஎம்மான்னு சொல்லி கேட்குது, ஓகேவா? ஸோ நான் வந்து இப்போது இதில் என்ன கேட்குதோ அந்த பேமெண்ட் மோடு மட்டும் நான் பண்ணால் போதும். ஸோ ஜிபேன்னு நான் கொடுத்துக்கிறேன். ஜிபே யூஸ் பண்ணாலும் நான் ஜிபேன்னு கொடுத்துக்கிறேன். பே யூஸிங் கூகுள் பேன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, பே யூஸிங் கூகுள் பேன்னு சொல்லி இருக்குது. நான் வந்து இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க, நான் பே நவுன்னு கொடுத்தோன்னா கூகுள் பேக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இந்த மாதிரி வந்து கேட்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துடலாம். ஸோ பேமெண்ட் வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆன உடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. இதுதான் ஆர்டர் ஐடி. இந்த ஆர்டர் ஐடியை கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக இந்த முக்கியமான விஷயம் இதுதான் ஆர்டர் ஐடி, ஓகேவா? இந்த ஆர்டர் ஐடியை இங்கே பாருங்கள் காப்பி பண்ணிக்கிறேன் நான். க்ரோம்லேருந்து பண்ணிங்கன்னா ஈஸியாக காப்பி பண்ணிக்கலாம். ஸோ அங்கே காப்பி பண்ண இதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். ஆர்டர் ஐடியை கிளைம் சொல்லி கொடுங்க, சரிங்களா? ஸோ கிளைம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாலெட்டில் லோட் ஆகிடும். ஸோ அதாவது ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன்.
ஸோ இங்கே வந்து வாலெட்டில் லோட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் ஆகிடுச்சு. 2900 லோட் ஆனவுடனே நீங்கள் பாருங்கள், பேக்கேஜ் வந்து இந்த இடத்துல பாருங்கள், போயிட்டு ஆக்டிவ் பிளான் சொல்லியிருக்கா, இந்த ஆக்டிவ் பிளானை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். சரிங்களா? உங்களுக்கு வந்து பை ஆகிடும். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிளான் ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தது வந்து my active ஜாப்னு இருக்கு இல்லையா, இங்கே தான் நம்ம வந்து இதை கிளிக் பண்ணி டாஸ்க் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து டிசபிள் இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து பேங்க் ஹாலிடே, அது டிசபிள் இருக்கும். அதனால் டாஸ்க் பார்க்க முடியாது. நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம். நாளைக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? ஸோ ட்ரையல், இந்த ட்ரையல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரையலை கிளிக் பண்ணி நம்ம வந்து இந்த காட்டினா பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 50 வாட்டி இங்கே பாருங்க, 50 கோட்ஸ் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ண போகிறோம். ஒரு 20 மினிட்ஸ் வந்து நமக்கு வேலை இருக்கும். 50 ரூபா டெய்லி கிடைக்கும். நம்ம டெய்லி பேமெண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பிளான் எடுத்துக்கலாம். யாரெல்லாம் சூப்பர் ஸ்டார் ஜாப்க்கு அப்ளை பண்ணீங்களோ என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஜாயினிங் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் அவங்க லோட் பண்ணி நம்ம பண்ணோம். இந்த பிளான் நமக்கு ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு நாளைக்கு டாஸ்க் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே லீவு, அரசின விடுமுறை நாட்களில் லீவு இந்த கம்பெனி. பேமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணோம்னா வாலெட்டில் இந்த இடத்துல லோட் ஆகிடும். விட்ரா வாலெட்டில் போய் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து லோட் ஆகிடும். இங்கே வந்து ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா இங்கே இந்த இடத்துக்கு வந்துடும். இங்கே லோட் ஆகிடும். ஸோ இங்கே மறுபடியும் அமௌண்ட் என்டர் பண்ணிட்டு விட்ரான்னு சொல்லி கொடுத்தா இந்த மாதிரி வந்து வந்துடும். ஸோ காலையில் விட்ரா கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நைட்டு 10 மணிக்குள்ளே வந்துடுங்க. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, இதை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நிறைய ஜாப் பற்றி. ஓகேங்களா? ஸோ நன்றி.